ஐந்தாங்கட்டிலையைச் சேர்ந்த வைத்திலிங்கம் சாரதா இவர்களுக்கு அடைக்கல அன்னை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், உடல்நலம் கிடைத்திடவும், குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெருகிடவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், பேரன் பேத்திகள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிடவும், மகள் காயத்ரிக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கவும், குடும்பத்தில் மறைத்த ராஜகுட்டி பொன்னாச்சி பேச்சிமுத்து ஆறுமுகம் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும், ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த பனிராஜ் மோச்சவின்சா இவர்களுக்கு அடைக்கல அன்னை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், உடல்நலம் கிடைத்திடவும், குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெருகிடவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிடவும், ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த இருதயராஜ் அருளாயி இவர்களுக்கு அடைக்கல அன்னை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், உடல்நலம் கிடைத்திடவும், குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெருகிடவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், பணிமேரிக்கு நல்ல உடல் சுகம் கிடைத்திடவும், வீடு கட்டுமான பணி விரைவில் தொடங்கவும், மகன் அடைக்கல பவுல்ராஜ் ராஜாவுக்கு திருமண பாக்கியம் கிடைத்திடவும், குடும்பத்தில் மறைத்த அமல்ராஜ், ஜெயசம்மாள், இருதயராஜ், பொன்னம்மாள், அருள்ராஜ், ஞானப்பிரகாசம், சவரிமுத்து, மதியம்மாள் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும், தென்காசியைச் சேர்ந்த ரெக்ஸ் நிர்மலா இவர்களுக்கு அடைக்கல அன்னை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், உடல்நலம் கிடைத்திடவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், மகன் எல்சன் பூஜா திருமணம் நல்ல முறையில் நடந்ததற்கு நன்றியாகவும், ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த ஜேசுராஜ் ரெஜினா மேரி இவர்களுக்கு அடைக்கல அன்னை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், உடல்நலம் கிடைத்திடவும், குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெருகிடவும், தொழில் முன்னேற்றம் அடையவும், வியாபாரம் விருத்தி அடையவும், கடன் பிரச்சனை தீரவும், குடும்பத்தில் மறைத்த லூர்துசாமி பிள்ளை, லில்லி அம்மாள், சிறில் பிள்ளை, ரீதாள் அம்மாள், சேஸ்ராஜ் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும் வேண்டுகிறார்கள். இவர்களோடு இணைந்து நாமும் இந்த திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.
இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி திருச்சபை இணைந்து கிறிஸ்துவோடு தருமே தியாகப்பலி. இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி திருச்சபை இணைந்து கிறிஸ்துவோடு தருமே தியாகப்பலி. வாராயிரை திருக்குலமே வாழ்வாய் பேருடனே. வாராயிரை திருக்குலமே வாழ்வாய் பேருடனே இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி திருச்சபை இணைந்து கிறிஸ்துவோடு தருமே தியாகப்பலி. மலருடன் சேரும் யாவுமே மனம் பெற்று வாழ்தல் நீதியே. மலருடன் சேரும் யாவுமே மனம் பெற்று வாழ்தல் நீதியே. புவி வாழ்வை நாமும் தரவே, இறை மாண்பை இன்றே பெறவே, விரைவாய் வருவோம், தேவன் அருள் பெறுவோம். இறைவன் நிழலில் வாழ்வின் பொருள் பெறுவோம். வாராய் இறை திருக்குலமே, வாழ்வாய் பேருடனே. வாராய் இறை திருக்குலமே, வாழ்வாய் பேருடனே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் தோழமையும் உடனிருப்பும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. இறை இயேசுவில் என் அன்பிற்கினிய இறைமக்களே, இன்று இயேசு தன்னையே உலகிற்கு ஒளியாக வெளிப்படுத்திய நினைவு நாள். உலகின் மீட்பர் தான் உதித்த யூத குலத்திற்கும் நாட்டிற்கும் அப்பாற்பட்டு உலக அனைத்திற்கும் உரியவன் நான் என பறைசாற்றிய நாள். இன்றைய நாளில் திருக்காட்சி விழா என குறிப்பிடப்படும் மூன்று அரசர்கள் விழாவை கொண்டாட ஒன்று கூடியுள்ளோம். முதல் வாசகத்தில் பாலன் இயேசுவை மூன்று அரசர்கள் கண்டு மகிழ்ந்ததை பிற இனத்தவரும் உன் ஒளி நோக்கி வருவர் என்று எசாயா இறைவாக்கினர் அன்றே முன் அறிவித்திருக்கின்றார். இரண்டாம் வாசகத்தில் பிற இன மக்களும் கிறிஸ்து இயேசுவை அறிந்து புதிய உடன்படிக்கையின் பங்காளிகளாக மாறுகின்றனர் என்று புறவினத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் புனித பவுலடியார் கூறுகின்றார். ஞானிகள், அரசர்கள் என்று உலகத்தால் போற்றக்கூடியவர்கள் சிறு குழந்தை இயேசுவிடம் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கிய நிகழ்வை மத்தேயு நற்செய்தியாளர் விரிவாக விளக்கமளித்துள்ளார். ஞானிகளைப் போல மனதில் செருக்கில்லாமல், ஆணவமில்லாமல், தாழ்ச்சியோடும் பணிவோடும் நம்பிக்கையோடும் இயேசுவை தேடுகின்ற போது உன்னத ஒளியாம் இயேசுவை கண்டடைவோம். ஆதலால் எமது எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் தூய்மையை காத்து ஒளியாம் இயேசுவை பின்தொடர அருள் வேண்டி தொடரும் பலியில் பங்கெடுப்போம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம் திருமுழுக்கின் நினைவாக நம்மீது தெளிக்கப்படும் தமது படைப்பாகி.